வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. Colombia பல்கலைக்கழகம் கணித பேராசிரியர் பாடத்தை துவக்கினார். பாடத்தை துவக்கிய சில நிமிடங்களிலேயே அந்த மாணவனுக்கு உறக்கம் கண்களை சொக்கிக் கொண்டு வந்தது. அவனையும் அறியாமல் உறங்கினான். திடீரென மற்ற மாணவர்களின் சலசலப்பு சத்தம் கேட்டு கண் விழித்தான். கணித வகுப்பு முடிந்து பேராசிரியர் வெளியேறியிருந்தார். உறங்கியதை நினைத்து வெட்கப்பட்டு கொண்டே கரும்பலகையை பார்த்தான். பேராசிரியர் கரும்பலகையில் இரண்டு கணிதங்களை கேள்வியாக எழுதி வைத்திருந்தார். அவனுக்கு புரிந்து போனது. ஆசிரியர் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். உடனே நோட்டில் அந்த இரண்டு கணித கேள்விகளையும் எழுதி கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். மீண்டும் 2 நாட்கள் கழித்துதான் கணித வகுப்பு வரும். அதற்குள் அதற்கு விடை எழுதிவிடலாம் என நினைத்து வீட்டில் உட்கார்ந்து கணக்கிற்கு விடை எழுதி பார்த்தான். வரவில்லை. வகுப்பறையில் பாடத்தை கவனிக்காமல் போனது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை எண்ணி தன்னைத்தானே நொந்து கொண்டான். யாரிடம் விடை கேட்பது என்றும் தெரியவில்லை. தொடர்ந்து 2 நாட்கள் நூலகத்திற்கு சென்று புத்தகங்களை எடுத்து அதிசிரத்தையுடன் படித்து கடுமையாக போராடியதில் ஒரு கேள்விக்கான விடை வந்தது. இன்னொரு கேள்விக்கு தீர்வு காண்பதற்கு அவனுக்கு நேரம் கிடைக்கவில்லை. மற்றொரு கேள்விக்கு பதில் எழுதாமல் போனதற்கு கடுமையாக திட்டு கிடைக்கும் என நினைத்துக் கொண்டே 2 நாட்கள் கழித்து வகுப்பறையில் உட்கார்ந்திருந்தான். கணித பேராசிரியர் வந்தார். பாடங்களை நடத்தினார். வகுப்பு முடிந்ததும் வெளியே கிளம்ப தயாரானார். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அசைன்மெண்ட் கொடுத்ததையே பேராசிரியர் மறந்து விட்டாரோ? எழுந்து பேராசிரியரிடம் சொன்னான், சார், நீங்க அசைன்மெண்டாக கொடுத்த 2 வினாக்களில் ஒன்றுக்கு விடை எழுதிவிட்டேன், மற்றொன்றுக்கு விடை எழுத நேரம் கிடைக்கவில்லை. எனக்கு இன்னும் 2 நாட்கள் கூடுதல் அவகாசம் கொடுத்தால் அதற்கும் விடை எழுதி விடுவேன். பேராசிரியர் அதிர்ச்சியாக அவரிடம் பதில் சொன்னார். என்ன சொல்றப்பா, நான் அசைன்மெண்ட் எதுவும் கொடுக்கவில்லையே, எந்த 2 வினாக்களில் ஒன்றுக்கு விடை எழுதிட்டேன் வேற சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல, அந்த விடைத்தாளை காட்டு பார்ப்போம். மாணவன் காட்டினான். படித்து பார்த்த பேராசிரியர் அதிர்ந்து போனார். இதற்கு விடை எப்படி கண்டுபிடிச்ச? அந்த மாணவன் உண்மையை ஒப்புக்கொண்டான். நீங்க பாடம் எடுத்த போது என்னையும் அறியாமல் உறங்கிவிட்டேன். மற்ற மாணவர்களிடம் இந்த வினாக்களுக்கு விடை கேட்பதற்கும் நீங்கள் வகுப்பறையில் என்ன பாடம் நடத்தினீர்கள் என்பதை கேட்டு தெரிந்து கொள்வதற்கும் நேரம் கிடைக்கவில்லை. அதனால் நானாக முயற்சி செய்து பல புத்தகங்களை படித்து விடை எழுதினேன். பேராசிரியர் அவனை கட்டிப்பிடித்துக் கொண்டு ஆனந்த கூத்தாடி சொன்னார். உலகின் மிகச்சிறந்த கணித வல்லுநர்களாலும் தீர்க்கப்பட முடியாத பல கணக்கு வினாக்கள் இருக்கின்றன. உதாரணமாக அவற்றில் 2 எழுதுகிறேன் என சொல்லி நான் எழுதிய வினாக்கள் தான் அவை. அதற்கு நீ விடை கண்டுபிடித்து இருக்கிறாய் என்பதை நினைக்கும் போது என்னால் ஆச்சரியத்தையும் ஆனந்தத்தையும் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றார். அந்த மாணவன் முதல் வினாவிற்கு விடை கண்டுபிடித்த 4 தாள்கள் இன்னும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தான் இருக்கின்றன. அந்த மாணவன் தான் உலக புகழ்பெற்ற அமெரிக்க கணிதவியலாளர் ஜார்ஜ் பெர்னார்டு டான்சிக். பின்னாளில் அவர் மாணவர்களிடையே உரையாடிய பொழுது, சில நேரங்களில் நான் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் தான் நம்மை முன்னேற்றும் படிக்கற்களாக அமைகின்றன. இதற்கு விடை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என எனது கணித பேராசிரியர் சொன்ன வார்த்தைகள் என் காதுக்குள்ளும் விழுந்திருக்குமேயானால் என்னுடைய உளவியலானது நம்மாலும் முடியாது என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும். ஆனால் நான் பாடத்தை கவனிக்காமல் தவறு செய்து விட்டேன் என்கிற குற்ற எண்ணமே என்னை தன்னிச்சையாக போராட வைத்தது. அந்த போராட்டமே பல சிக்கலான கேள்விகளுக்கு தீர்வு காண வைத்தது. இது கணித விடைகளுக்கு மட்டுமான பதில் அல்ல, அனைத்து பிரச்சனைகளுக்குமான பதில். போட்டித் தேர்வர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து அந்த அவமானங்களை சேகரித்து வை அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னால் முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லவர்கள் தான் நிறைய பேர் வந்து சர்வீஸ் வாங்கியிருக்கிறாங்க கஷ்டப்பட்டு படிச்சு. எனக்கு இதை பார்த்த உடனே எனக்கு இந்த ஒரு தவளை ஞாபகம் வருது. ஒரு கிணறு, ஒரு ஆழமான கிணறு, அதுக்குள்ள வந்து ஒரு 3 தவளைகள் வந்து விழுந்துருச்சு. மற்ற தவளைகள்லாம் மேலே இருந்துட்டு இருக்கு, சரிங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. இந்த 3 தவளைகள் வந்து ஏற முயற்சிக்குது. அது கொஞ்சம் ஆழமான கிணறு. அதில் 3 தவளைகளும் ஏற இருக்கும்போது மேலே இருக்கிற தவளை, அந்த மேலே இருக்க மற்ற தவளைகள்லாம் பார்த்துட்டு, முடியாதுமா, இது ரொம்ப ஆழமான இருக்கு, ரொம்ப வழுக்குது வேற, இதெல்லாம் உங்களால் முடியாது முடியாது, போ போ, இறங்கிரு இறங்கிரு. ஆனால் அப்புறம் திரும்ப மேலே வரைக்கும் வந்துட்டு அப்புறம் கீழே விழுந்துட்டு அப்படின்னா ரொம்ப அடிபடும், சரிங்களா? ஸோ அதனால் உன்னால் இதில் ஏறி வர முடியாது, முடியாது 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 முடியாதுன்னு எல்லாருமே அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அந்த மற்ற 2 தவளையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாதியில் இறங்கிட்டு அப்படியே இறங்கிடுச்சுங்க. ஆனால் அந்த மூன்றாவது தவளை மட்டும் அது பாட்டுக்கு அப்படியே ஏறி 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 கடைசியில் மேலேயே வந்துருச்சு. அப்புறம் எப்படிடா வந்துச்சு அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, அந்த தவளைக்கு வந்து காது கேட்காது. அப்போ மேலே இருக்கிறவங்கலாம் வந்து சொன்னதை எதுவுமே அது கண்டுக்கல. அவங்க இன்ஃபேக்ட் அவங்க அது மாதிரி போ போ போன்னு சொன்னது வந்து என்கரேஜ் பண்றாங்க, தன்னை என்கரேஜ் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதுலேயே வந்து அது மேலே வந்துருச்சு. அந்த கதை எனக்கு ஞாபகம் வருது. அதனால் சில நேரங்களில் நீங்கள் காதுகளை மூடிக்கொள்வதும் நல்லதுதான். மற்றவர்களின் விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லதுதான். மற்றவர்களின் எண்ணங்களையும் முடிவுகளையும் நமக்குள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லதுதான். ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறவிட்டால் மறு சந்தர்ப்பத்தை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி உருவாக்கி நீங்கள் அதில் உங்கள் உழைப்பையும் செலுத்திவிட்டால் உலகத்தில் விடைகாண முடியாத வினாக்களுக்கு விடைகாணும் ஒவ்வொரு நேரத்திலும் நீங்களும் ஜார்ஜ் பெர்னார்ட் டான்சிக். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு மனிதனும் விஞ்ஞானியாகி போவதும் அஞ்ஞானியாகி போவதும் காலத்தின் கைகளில் இல்லை, உங்கள் ஞானத்தின் கைகளில் தான் இருக்கிறது. ஸோ எனக்கு ஒரு பாரதியாரோட கவிதைகள் தான் ஞாபகம் வருது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். தேடி நிதம் தேடிச் சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நன்றி.